Welcome to Latha's kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வெங்காய சமோசா. இப்போ நம்ம இதுக்கு வந்து மாவு பிசைஞ்சு வச்சுருக்கோம். கால் கிலோ மைதா மாவு எடுத்து சப்பாத்தி பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்து வச்சுருக்கோம். இதுக்கு நம்ம ஸ்டஃபிங் ரெடி பண்ணியிருக்கோம். வெங்காயம், பெரிய வெங்காயம் வந்து ரெண்டு எடுத்திருக்கோம். ஒரு ஒரு டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா, ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை எடுத்து நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம் ஸ்டஃபிங்க்கு. பாருங்கள், நம்ம உருண்டையாக உருட்டி வச்சிருக்க மாவு பிசைஞ்சிருக்க மாவுலேருந்து உருண்டையாக உருட்டி இப்போ நம்ம வந்து சப்பாத்தி மாதிரி மாவை எடுத்து தேய்ச்சிக்கணும். இப்போ நம்ம ரவுண்டாக தேய்ச்சாச்சு. அதை அப்படியே நம்ம மடக்கி வச்சுருக்கோம். இப்போ இதில் வந்து நம்ம ஸ்டஃபிங் வச்சுக்க போகிறோம். இந்த நடுவுல நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க ஸ்டஃபிங் எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக உலர்க்க வைக்கிறோம். வச்சாச்சு. அழகாக அதை அப்படியே மடிச்சு விட்றோம். அவ்வளோதான். இது மாதிரி ஒரு ஒரு நம்ம வந்து ரெடி பண்ணி வச்சுட்டோம். இது மாதிரி ஒரு ஒரு உருண்டையாக எடுத்து இந்த மாதிரி தேய்ச்சி ஸ்டஃபிங் வச்சு இந்த ஷேப்புக்கு வந்து வச்சிட வேண்டியதான். எடுத்து இப்போ இது எண்ணெயில் போட்டு பொரித்து எடுக்க வேண்டியதான். இப்போ நம்ம கடாய் அடுப்பில் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிருக்கோம். எண்ணெய் நல்லா காஞ்சிட்டு இப்போ ஒரு ஒரு சமோசாவாக எடுத்து எண்ணெயில் போட்டு பொரித்து எடுக்க வேண்டியதான். பாருங்கள், நல்லா பொன்னிறமாக வந்துடுச்சு. பாருங்கள், நம்மளோட வெங்காய சமோசா ரெடி ஆகிடுச்சு. நல்லா பொன்னிறமாக நல்லா இதாகிடுச்சு. ஒன்று ஒன்றா எடுத்து நம்ம பிளேட்டில் வச்சுருக்கோம். இதே மாதிரி ஒன்று ஒன்றா நம்ம தேய்ச்சி வச்சுருக்கிறது ஒன்று ஒன்றா எடுத்து எடுத்து போட்டு நம்ம இது பண்ணிக்க வேண்டியதுதான். இங்கே பாருங்கள், சூடான சுவையான வெங்காய சம்சா ரெடி ஆயிடுச்சு. பார்க்கவே நல்லா கலர்ஃபுல்லாக நல்லா பொன்னிறமாக நல்லா கிறிஸ்பியாக இருக்குது.
பாருங்கள், நல்ல மொறு மொறுன்னு இருக்குது. இது வந்து நம்ம கடையில் வாங்கி சாப்பிடுவோம். இது வந்து நம்ம வீட்டிலே செஞ்சு சாப்பிட்லாம். வீட்டில் செஞ்சு சாப்பிட்டா ரொம்ப ஹெல்த்தி கூட. குழந்தைங்களுக்குலாம் ரொம்ப பிடிக்கும். ஈவினிங் ஸ்நாக்ஸாக நீங்கள் இதை செஞ்சு கொடுக்கலாம். உங்கள் வீட்லேயே இதை ட்ரை பண்ணி பாருங்கள்.